Welcome to கல்வி நம் கையில். TET paper one தமிழுக்குரிய இன்ட்ரோ வீடியோ தான் இது. தமிழ் வந்து எங்கெங்கே எதெல்லாம் படிக்கலாம், ப்ரீவியஸ் இயர்ஸ் அது எக்ஸாக்ட்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த டெ கொஷின் பேப்பர்லாம் அனலைஸ் பண்ணி எங்கெங்கே இருந்தெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் ரெஃபர் பண்ணும்போது பென்சிலில் ரன்னிங் லெட்டரில் எழுதிட்டேன், பட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது முடித்ததுக்கப்புறமா இதிலேருந்து ஒரு ஒரு டாப்பிக்காக நம்ம ஒரு ஒரு வீடியோவாக போட ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கவிஞர்கள் அவங்களோட பிறந்த ஊர் என்னன்னு கேட்டிருந்தாங்க. இல்லை அப்படின்னா அவங்களோட சிறப்பு பெயர் கொடுத்து அவங்களோட நேம், இல்லைன்னா அவங்களோட நேம் கொடுத்து சிறப்பு பெயர். அதே மாதிரி தான் கவிஞர்களோட சிறப்பு பெயர் கொடுத்துட்டு இல்லை அவங்களோட பெயர் கொடுத்துட்டு அவங்களோட இயற்பெயர் என்னன்னு கேட்டிருந்தாங்க. ஃப்ரம் தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஆன்வர்ட்ஸ் மூணாவதுலேருந்தே இருந்தது. அடுத்து வந்து ஏதாவது ஒரு போ செய்யுள்லேருந்து வரிகள் கொடுத்துட்டு இது வந்து எந்த நூலில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நூலோட சிறப்பு பெயர்களும் கேட்டிருக்காங்க. கவிஞர்களோட சிறப்பு பெயர் ஏற்கனவே சொல்லிட்டோம். அடுத்து நூல் சிறப்பு அதுவும் இங்கேவே சொல்லிட்டோம். ஸோ இது எல்லாமே கொஷின்ஸில் வந்திருந்தது. அதுக்கப்புறம் இலக்கணம்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே இருந்தது. பண்பு தொகை, வினைத்தொகை, உரிச்சொல், வேற்றுமை, உம்மை தொகை எல்லாமே இருந்தது தான். தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம், முற்றச்சம், பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று, அதோட வகைகள் இது எல்லாமே. ஆனால் சிம்பிளாக கொஷின்ஸ் வந்து ரொம்ப டெப்த்தாக இதில் வந்து கேட்காம மேலோட்டமாக ஆனால் இந்த இலக்கணத்தை வச்சு கேட்டிருந்தாங்க. தென் பொருள், அதாவது பொறுத்துக மாதிரி கொடுத்து நாலு வேர்டு இந்த பக்கம் நாலு வேர்டு மீனிங் அகர முதலி மாதிரி பொருள் கண்டுபிடிச்சி நம்ம மேட்ச் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அடுத்து அந்த முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், அந்த சங்கங்கள் எந்தெந்த சங்கங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது அதை பற்றி மேலோட்டமாக கேட்டிருந்தாங்க. ப்ளஸ் அந்த அந்தந்த சங்க காலத்தில் எந்த வகையான எழுத்துக்கள் வந்து இருந்துச்சுன்னு கேட்டிருந்தாங்க. அடுத்து இலக்கணத்தில் வந்து எழுவாய், பயனிலை, செய்யப்படும் பொருள் கொடுத்துருந்தாங்க. அடுத்து நூல், நூலாசிரியர் பற்றி கொஷின் இருந்துச்சு. நான் என்னென்ன இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்கே படிக்கலான்றதை நான் சொல்லிடுறேன். அடுத்து ஜிகே வந்து மேக்சிமம் உரைநடையிலேருந்து தான் ஜிகே கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம உரைநடையை படிச்சுக்கிட்டோம்னாலே ஜிகே வந்து அட்டன் பண்ணிடலாம் தமிழில் வந்து கொஷின்ஸ். அடுத்து வந்து அந்த இதுவும் உரைநடை தான். ஸோ இது எல்லாமே உரைநடை தான். அறிஞர்கள் வாழ்வில் நடந்த நிகழ்வுகள், அப்புறம் அந்த இலக்கியம், நாடகம் இதெல்லாம் வந்து இருந்துச்சு. அடுத்து ஜிகே கொஷின் தான், பாடத்துலேருந்து தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாமே பாடத்துலேருந்து தான். அப்போ வந்து நம்ம வந்து இது ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஒரு நிறைய கொஷின்ஸ் வந்து பாடத்துக்குள்ளே இருந்து தான் கேட்டிருந்தாங்க. இலக்கணம் பாதி இது பாதின்ற மாதிரி இருந்தது. தென் இணை எழுத்து, இது எல்லாமே வந்து நம்ம புக்கில் இருக்குது. இதுலேயும் இணை எழுத்து இல்லாத எழுத்து எதுன்னு கூட கேட்டிருந்தாங்க கொஷினில். அதே மாதிரி இப்போ இந்த யார், எது, எவை, இதுக்கு விடையாக வர்றது என்ன, இதே மாதிரி ஒன்றொன்றுக்கும் இது இந்த வார்த்தைகள்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன போடுவோம், எழுவாயா, பயனிலையா, செய்யப்படு பொருளா, இந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. அடுத்து வந்து இந்த பஞ்சுவேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ பஞ்சுவேஷனை வச்சு கரெக்டாக அந்த சென்டென்ஸ் இது பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. அடுத்தது வந்து பொருள், அந்த சொல்லோட பொருள் கண்டுபிடிக்கிற மாதிரி எக்ஸாக்ட்லி இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம இந்த பனை வேற, இந்த பனை வேற. ஸோ இந்த மாதிரி சொல் பொருள் கேட்டிருந்தாங்க, அந்த ழா அதெல்லாம் வச்சு. அடுத்து பகுபத உறுப்புக்கள். ஸோ இதில் இடைநிலை என்ன, சந்தி என்ன, இந்த மாதிரி இந்த பகுபத உறுப்புக்கள்ல இருந்து கேள்வி இருந்தது. அப்புறம் இலக்கண குறிப்பு. ஸோ இலக்கண குறிப்பில் வந்து நிறைய இல்லை, சும்மா பேஸாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஷின் பேப்பரில் இருந்துச்சு. அடுத்து தலைவர்கள், இதுவும் வந்து உரைநடை தான். அதுக்கப்புறம் அந்த ஓமை, ஓமேயம், உவம உறுப்பு, இடைச்சொல், இது எல்லாமே கேட்டிருந்தாங்க. அடுத்து தலைவர்கள் வந்து அவங்க தொடங்கிய நூல்கள், இதழ்கள், இதெல்லாமே இருந்துச்சு. அடுத்து பொருள், இந்த மாதிரி வார்த்தைகள் கொடுத்து அதுக்கும் பொருள் கேட்டிருந்தாங்க. அடுத்து மரபு தொடர், இந்த மாதிரி மரபு தொடர்கள், காணல் நீர், ஆகாய தாமரை, இந்த மாதிரி கொடுத்து அதோட மீனிங் என்னன்னு கேட்டிருந்தாங்க. அடுத்து தலைவர்கள், தலைவர்கள் எல்லாமே மேக்சிமம் பாடத்துக்குள்ள இருக்கு, அப்படியே அந்த லைனை அப்படியே எடுத்திருக்காங்க. அடுத்தது கலம்பகம், பரணி, உலா, அந்தாதி, கன்னி, இந்த இதெல்லாம் வந்து மீனிங் கேட்டிருக்காங்க. ஸோ பர பரணினா என்ன, உலானா என்ன கேள்வி கொடுத்து இதை ஆன்சர் வர மாதிரி இருந்தது. ஸோ அப்போ இதை பற்றிலாம் நம்ம படித்து வச்சுக்கணும். அடுத்து ஆங்கில சொல்லோட தமிழ் சொல். ஸோ இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கேட்டிருந்தாங்க. இல்லைன்னா ஒரு ஆங்கில சொல் கொடுத்து இதில் இது எது வந்து தொடர்பு இல்லாத ஒன்று இதுக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அடுத்து கூற்று காரணம், இது வந்து பாடத்துக்குள்ளதான் இருக்கு. அடுத்து நூல் குறிப்பு, அந்த செய்யுள் பகுதியில் இருக்கிற அந்த பாட்டு, அந்த நூலை பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ ஆறு அதோட சிறப்பு பெயர்கள்லாம் கேட்டிருந்தாங்க. சங்க காலத்தில் குறிக்கப்பட்ட ஆறுகள் தான் வந்து நிறைய கொஷின் கொஷினாக இருந்தது. அடுத்து இந்த இதுக்கெல்லாம் வந்து மீனிங் கேட்டிருந்தாங்க. அடுத்து நீர்நிலைகள், அந்த எந்த மண் வகையில் எந்த நீர்நிலைகள் இருக்குது, இந்த மாதிரி இது எல்லாமே பாடத்தில் தான் இருக்குது. அடுத்து பொறுத்துக, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பொறுத்துக கேட்டிருந்தாங்க. அடுத்து பயிர் வகை, அப்புறம் இலை, இலையை எப்படி சொல்லுவோம், மணிகள் எப்படி சொல்லுவோம், கொழுந்து எப்படி சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இதுல இருந்தும் கேள்விகள் இருந்துச்சு.
அடுத்து இந்த லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, இதை வச்சும் கொஷின் கேட்டிருந்தாங்க. இது புக் பேக்கில் இருக்க கொஷின் அப்படியே வந்தது. ஸோ மேக்ஸிமம் நிறைய கொஷின்ஸ் வந்து அப்படியே புக் பேக்கில் இருந்துச்சு. பாடத்துக்குள்ளே இருந்ததுன்னா அப்படியே அந்த லைன் மாறாமல் அப்படியே தான் கேட்டிருந்தாங்க. அடுத்து பாடல் அடி, அந்த செய்யுள் வரிகள் கொடுத்துட்டு இது எந்த நூலில் இருந்துச்சு, எந்த புத்தகம், எந்த செய்யுள், எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அடுத்து இது ஜிகே வந்து புத்தக உரைநடை. அடுத்து குறள் அதிகாரத்தெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஒரு குறள் கொடுத்து இது எந்த அதிகாரம், அதாவது அதிகாரத்தோட பேர் கேட்டிருந்தாங்க. அடுத்து ஜிகேனா உரைநடை தான். அடுத்து காரண பெயர், இடுகுறி பெயர், சிறப்பு பெயர், சிறப்பு இருகுடி இடுகுறி சிறப்பு பெயர், இடுகுறி பொது பெயர், இந்த இதெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அணி, இது எல்லாமே அப்படியே புக்குக்குள்ளே இருக்கு இந்த டாபிக் எல்லாமே. அடுத்து ஆசிரியர்கள், அவங்க இயற்றிய நூல்கள், ஆசிரியர்கள் நடத்திய இதழ்கள். அடுத்து திருக்குறள் இல்லைன்னா பாடல், செய்யுள் பாடல் வரிகள்ல இருந்து வரிகள் கொடுத்துட்டு அதில் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை கொடுத்து அந்த வார்த்தைக்குரிய மீனிங் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கொடுத்து தான் கேட்டிருந்தாங்க. அடுத்து கவிஞர்களோட கூற்று, இப்போ இந்த மாதிரி ஒரு கூற்று கொடுத்து இது எந்த கவிஞர் சொன்னது அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அடுத்து பிரித்து எழுதுக. ஸோ பிரித்து எழுதுக வந்து இந்த மாதிரி கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இது பாரினில், இது அவ்வுருவம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம எக்ஸ்பிளைன் வீடியோவில் ஆன்சர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அடுத்து பிரிவுகள், இந்த எண் பேராயிரம், அஷ்டதி கஜங்கள், கரணத்திலவர், இது எல்லாமே வந்து நம்ம தமிழ் புக்கில் இருக்குது. அடுத்து இதுக்குரிய மீனிங்லாம் கேட்டிருந்தாங்க. அது, அது, அவை, அவைகள், இது எல்லாத்துக்கும் மீனிங் கேட்டிருந்தாங்க. அடுத்து ஆகு பெயர், அதோட வகைகள் பற்றி கொஷின் இருந்தது. அடுத்து வல்லினம் மிகும் இடம், மிகா இடம் பற்றி கொஷின் இருந்தது. அடுத்து ஊர், அதோட சிறப்பு, இதை வச்சு கொஷின் கேட்டிருந்தாங்க. இணைச்சொல் வச்சும் கொஷின் இருந்துச்சு. அடுத்து விருது, இந்த விருது வந்து எதில் இருக்குது அப்படின்னா உரைநடையில் இருக்குது. ஸோ அந்த உரைநடையில இருந்து கேட்டிருந்தாங்க. அடுத்து புலவர்கள் பற்றி கேட்டிருந்தாங்க. எழுத்துக்கள் பிறக்கும் இடம், ஒரு எழுத்தை கொடுத்து இந்த எழுத்து வந்து எந்த இடத்துல இருந்து பிறக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அடுத்து சேர்த்து எழுதுக வந்து இந்த மாதிரி கொஷின். ஸோ பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக பொறுத்தளவு நார்மலாக இல்லாமல் கொஞ்சம் திங்க் பண்ணி எழுதுகிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து சொல் வகைகள், இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல் வடச்சொல், இது எல்லாமே வந்து புக்கில் இருக்குது. அடுத்து ஐவகை நிலம், அதாவது இந்த நெய்தல் நிலம் பற்றி ஒரு சிக்ஸ்த்தில் ஒரு லெசன் இருக்குது. அதே மாதிரி செவன்த் எயித்தில் எது இருக்குன்னு தெரில. ஸோ இந்த நிலங்கள் பற்றி அதோட கருப்பொருள் அது சார்ந்து கொஷின் இருந்துச்சு. அடுத்து இரு பொருள் தரும் சொல், ஒரு சொல் இருக்கும், அதுக்கு ரெண்டு பொருள் இருக்கும், அதுலேருந்து கேள்வி இருந்துச்சு. அடுத்து அளபடை, ஸோ இப்போ ஒற்றளபடையில் எத்தனை மெய் எழுத்துன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அளபடையிலேருந்து கேள்வி வந்துச்சு. இதுவும் நம்ம ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது, அப்படியே இருக்க தலைப்பாவே. அடுத்து இப்படி இந்த மாதிரி பொருள் கொடுத்து பொருத்த சொல்லியிருந்தாங்க. இல்லைன்னா இதில் ஏதோ ஒன்று தப்பு, எது கண்டுபிடிங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அடுத்து மெய்ப்பாடுகளை வச்சு கொஷின் கேட்டிருந்தாங்க. அந்த எண் வகை மெய்ப்பாடுகள், உவகை, வெகுளி, அச்சம், இது சார்ந்து கேள்வி இருந்துச்சு. அடுத்து பாவகை, ஒரு நூலோட பேர் கொடுத்து அதே வெண்பாவா ஆசிரியப்பாவா அந்த மாதிரி கலிப்பாவா வஞ்சிப்பாவா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தென் முதல் எழுத்து, முதல் எழுத்து வந்து ஒரு டாப்பிக்காகவே இருக்குது ஆறாவது தமிழில். ஸோ அதுலேருந்து கொஷின் வந்திருந்தது. அடுத்து நூல், ஒரு ஏதோ ஒரு புத்தகத்தை ஏதோ ஒரு இதோட கொடு ஏதோ கொடுத்துட்டு அதில் என்ன கருத்து கூறியிருந்தாங்க, இல்லை அதில் எத்தனை அடிகள் இருக்கும், இப்போ கண்ணினா அதில் எத்தனை அடிகள், இதில் வந்து தேவாரத்தில் எத்தனை பாடல்கள் இருந்தது அப்படின்னுலாம் ஒரு கேள்வி இருந்துச்சு. அடுத்து யாழ், யாழ் யாழ் வகைகளில் யாழில் அந்த யாழ் வகைகளில் ஒவ்வொரு யாழை நரம்புகளோட எண்ணிக்கையை வச்சு யாழோட பேர் கேட்டிருந்தாங்க. அடுத்து நூல்கள், அதில் எத்தனை பாடல்கள் இருந்துச்சுன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதில் அடிகள் எத்தனை வரிகள் இருக்கும் ஒவ்வொரு பாட்டுலையும், இதில் எத்தனை பாடல் இருக்குது, இதுலேயும் கொஷின் இருந்துச்சு, அதுலேயும் கொஷின் இருந்துச்சு. அடுத்து வழக்கு வகைகள், காப்பிய வகை, இலக்கிய வகை, உலக காப்பிய வழக்கு, இலக்கிய வழக்கு, உலக வழக்கு, நூல் வழக்கு, மொழி வழக்கு. ஸோ இந்த வழக்கு வகைகள் பற்றியும் புக்கில் இருக்குது. இந்த டாப்பிக்லேருந்து கொஷின் வந்துருந்துச்சு. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி, அதாவது இது வந்து உரைநடையிலேயே இருக்குது. மா அப்படிங்கிறதுக்குரிய பொருள் இருந்துச்சு கேள்வியா. இணை எழுத்து ஏற்கனவே சொல்லிட்டோம். அடுத்து எதுகை, மோனை, இயைபு, தொடை, முரண், இதுல இருந்து கொஷின் இருந்துச்சு. அடுத்து ம மரபு, பெயர் மரபு, வினை மரபு, ஒலி மரபு, அந்த இதில் இருந்துச்சு. அடுத்து வந்து பெயர் வந்து பெயர் சொல் வகைகள், இடம், பொருள், காலம், பண்பு, சினை, குணம், இது எல்லாமே அந்த பெ பெயர் சொல்லோட வகைகள் எல்லாமே கொஷினாக இருந்துச்சு. இது எல்லாமே புக்கில் இருக்கிறது தான், நம்ம வரிசையாக பார்க்கலாம். அடுத்து இந்த பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், சொற்களோட வகைகள். ஸோ இந்த இதுலேயும் கொஷின் இருந்தது. அடுத்து கடையேழு வள்ளல்கள் பற்றியும் கொஷினில் இருந்துச்சு. அடுத்து இந்த லகர லகர வேறுபாடுல இந்த மாதிரி வந்து கொடுத்து இதில் ஏதோ ஒன்று ஆன்சர் வர்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. அடுத்து பாடல்கள் எண்ணிக்கை ஏற்கனவே சொல்லிட்டோம். அடுத்து இந்த ஓர், அது, அஃது, இது, இதெல்லாம் வந்து எந்த இடத்துல பயன்படும், ஸோ எந்த இடத்துல ஓர் பயன்படுத்தணும், எந்த இடத்துல ஒன்று பயன்படுத்தணும், இது எல்லாம் கேள்வியாக கேட்டிருந்தாங்க. அடுத்து அடுக்கு தொடர், இரட்டை கிளவி, அடுத்து அகச்சுட்டு புறச்சுட்டு. ஸோ இதுவுமே ஆறாவது இலக்கண பகுதி தான். ஸோ இதுதான் ஓவராலாக தமிழில் இருந்துச்சு.
நம்ம இப்போ வந்து தமிழ் வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னா எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, நான் இப்போ வந்து fourth third fourth fifth sixth வரைக்கும் ரெஃபர் பண்ணேன். கொஞ்சம் மூணு நாலு அஞ்சில் வந்து அந்த பாட்டு வரியில் ஒரு வார்த்தை கொடுத்து அந்த வார்த்தையோட மீனிங் கேட்டிருந்தாங்க. ஆறாவதுல கொஞ்சம் கொஷின் இருந்தது. ஸோ எட்டாவது வரைக்கும் நம்ம ஓரளவு படித்தோம் அப்படின்னா முப்பதுக்கு இருபது கொஷினுக்கு மேலே வந்து நம்ம அட்டன் பண்ணிடலாம். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கொஷின் அட்டன் பண்ணிடலாம். நம்ம இதை வந்து இப்போ நம்ம எப்படி வீடியோ போட போகிறோம் அப்படின்னா நிமோனிக்ஸ் வச்சு தான் போட போகிறோம். அதாவது எப்படி ஈஸியாக மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.